ஓ, அவனை பாருடா, வெளிநாடு பணம் வெளிநாட்டுல வந்திருக்கேன், நல்லா கெட்டு கெட்டா சம்பாதிச்சிருப்பான். இனி அவனுக்கு என்ன கவலை? கட்டடம் எல்லாம் போட்டு ஜாலியா இருப்பான். நல்ல பணம் வெளிநாட்டுல ஏகப்பட்ட ரூபா உண்டாக்கிறியான் போல இருக்குது. அதான் அங்க பாரு, முகத்திலையும் பயங்கர பொலிப்பும் கலக்கத்தான் செய்ய. இனி அவனை கையில தொட முடியுமா? ம், வாழட்டும் வாழட்டும். டேய், நீ சொல்றியே வெளிநாடு பணம் அவனை பாரு அப்படின்னு சொல்ற இல்லடா. டேய், அவ ஒவ்வொருத்தரும் நம்ம தான் வீட்டுல வந்துட்டு குடும்பத்துல இருக்க வறுமை காரணமாட்டும் கடன் நெருக்கடியினாலையும் கஷ்டத்தினாலையும் தான் குழந்தைங்க நம்மள மாதிரி இருக்கக்கூடாது, அவங்க படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்ற அந்த ஒரு ஏக்கத்தோடையும் வீட்டு சுச்சுவேஷன்னாலையும் தாண்டா நிறைய பேர் வெளிநாடு போறாங்க. நீ நினைக்கிற மாதிரி அங்க வெளிநாட்டுல ராஜ வாழ்க்கை வாழல. அங்க வந்துட்டு வெளிநாட்டுல இருக்கும்போது ஒரு ரூம்ல ஆறு ஏழு பேர் இருப்பாங்க, பிரைவசி இருக்காது. அதே போல காலையில சீக்கிரமா எழும்பி வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு அன்னைக்கு வேலை. வேலைக்கு போகும்போதும் வெயில்ல நிருந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்வாங்கடா. எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? வியர்த்து கொட்டம். அதுக்கப்புறம் நைட்டு ரூமுக்கு வந்தாச்சுன்னா ரூம்ல வந்துட்டு ஃப்ரீயா இருக்க முடியாது. சரி, அதவா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு இருக்கும்போது ரூம்ல பிரைவசி இருக்காது. வெளியே வந்து கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அந்த பேசுற டைம் கூட அவங்களுக்கு என்ன தெரியுமா, வீட்டுல வந்து ஐயோ நம்ம வீட்டுல இருக்க முடியும், வீட்டுல எல்லார்ட்டையும் பேசி நம்ம சந்தோஷமா இருக்க முடியலே அப்படின்னு சொல்றதுதான்டா இருக்கும். டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்துல வந்து வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்படுறவங்க எல்லாம் நல்லது கெட்டதுக்கு ஊருக்கு வர முடியாது. அவங்க போன்ல வந்துட்டு ஏதாவது சொந்தக்காரங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும், நம்ம குடும்பத்துல வந்துட்டு அண்ணன் தம்பி ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், நல்லது கெட்டது எதுவுமே பங்கேற்க முடியாது. அப்ப எல்லாம் அவங்களை என்ன தெரியுமா தோணும், ஐயோ என்னால வந்துட்டு ஊர்ல இருக்க முடியலையே, இந்த ஃபங்க்ஷன் நான் நல்லா நின்று நடத்தணுமே, என்னால இருக்க முடியலையே அப்படின்னு சொல்ற ஏக்கம் தாண்டா இருக்கும். டேய், அவங்க வந்துட்டு டைம் கிடைக்கும்போது சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிடும்போது கூட அவங்களுக்கு வீட்டு ஞாபகம் தான் வரும். என் குழந்தைங்க சாப்பிட்டாங்களா, வீட்டுல அம்மா அப்பா சாப்பிட்டாங்களா, வீட்டுல ஒய்ஃபு சாப்பிட்டாங்களா, அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, அதுதான்டா யோசிப்பாங்க. இங்க இருந்து நம்ம வந்துட்டு ஒரு சில பேர் தெரியாம சொல்லுவாங்க, அவங்க வெளிநாட்டுல வந்துட்டு அவங்க வாழ்ற வாழ்க்கை அப்படின்னு. ஆனா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? ஒவ்வொரு நாளும் வேலை செய்யும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில இடங்கள்ல எல்லாம் வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு காத்துட்டு இருப்பாங்க, வண்டி வர வண்டியில ஒரு பத்து நிமிஷம் மிஸ் பண்ணாலும் ஐயோ அந்த வேலைக்கு என்னால போக முடியலையேன்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா வேலைக்கு போனாதான் அங்க சம்பளம். சில இடங்கள்லாம் வந்துட்டு வேலைக்கு போற இடங்கள்ல வேலை ஒழுங்கா இல்லாம அந்த வேலையை விட்டு அவங்கள வந்துட்டு தள்ளும் போது அந்த இடத்துல இருந்து தள்ளுறது மாறி இன்னொரு இடத்துல போய் வேலை தேடிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? சில இடங்கள்ல வேலைக்குன்னு போய் நம்பி ஏமாறுற இடங்களும் இருக்கு. இங்க இருந்து வேலைக்கு கொண்டு போவாங்க வெளிநாட்டுக்கு, அங்க போயிட்டு கடைசியில வேற ஏதாவது ஒரு வேலையில கொண்டு விடுவாங்க. அந்த வறுமையிலேயே அவங்க வீட்டுக்கு உள்ள கஷ்டத்தையும் அந்த கடன்கள் தீரணும், வீட்டுல இருக்கிற பாரம் குறையணும், வீட்டுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் மாறணும், வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவங்க வெளிநாட்டுல போய் வந்துட்டு ஆயத்தரா கஷ்டப்படுறாங்க. தங்க குடும்பம் நல்லா இருக்கணும், தான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் தான் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டது அவங்க அங்கே இருந்துட்டு இங்க ஊருக்கு வரும்போது இங்க ஒரு சில பேர் பேச்சு என்னவா இருக்கும், அவனுக்கு என்ன வெளிநாட்டு பணம், அவனை பாரு எப்படி வந்தா போறான், அது போட்டுருக்கேன் இது போட்டுருக்கேன். ஆனா அவங்க கஷ்ட